எந்த நிதியும் தமிழ்நாட்டுக்கு தர முடியாதுன்னு சொல்கிற வந்து உரிமை அவர்களுக்கு கிடையாது. ஏன்னா இது ஒரு ஜனநாயக நாடு, மாநிலங்களுக்கு உரிமை இருக்கிறது. It's still a federal state. அதனால் அவங்க தான் அடிக்கடி கோஆப்ரேட்டிவ் ஃபெடரலிசம் அப்படிங்கிறாங்க. ஒன்றிய அரசாங்கம் வந்து கோஆப்ரேட்டே பண்ணாமல் அப்புறம் வந்து ஃபெடரலிசம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், தமிழ்நாட்டு மக்களுடைய போர்குணம் எந்த அளவுக்கும் குறைந்து விடவில்லை. வந்து பொதுப்பட்டியலில் இருக்கக்கூடிய கல்விக் கொள்கையை அவர்கள் மாநிலங்களின் மீது தொடர்ந்து திணித்து கொண்டிருக்கிறார்கள். எல்லா வரியும் வந்து ஜிஎஸ்டி வழியாக வசூல் செய்து கொண்டு தமிழ்நாட்டிற்கு எந்த நிதியும் தர முடியாது, நாங்கள் சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தி தொடர்ந்து இந்த நிர்பந்தங்களை, இந்த திணிப்புகளை நம் மீது செய்து கொண்டிருந்தார்கள் என்றால் அதன் விளைவுகள் மிக மோசமாக இருக்கும் என்பதை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஜூனியர் விகடன்.
எடப்பாடி பழனிசாமி வந்து நேற்று வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசை பார்க்காதீங்க, தமிழக மக்களை பாருங்க அப்படின்னு சொல்லி மத்திய அரசுக்கு புதிய கல்விக் கொள்கைக்கு நிதி ஒதுக்குறதுக்கு கோரிக்கை வச்சிருக்கு.
எல்லாரும் தாங்க எதிர்க்கிறோம். அதனால தான் நான் சொல்கிறேன், நான் தமிழ்நாடு அரசை பார்க்க வேண்டாம்னா தமிழ்நாடு அரசு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டது என்பதை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதுவும் வந்து முதலமைச்சர் அவர்கள் தமிழக மக்களின் குரலாகத்தான் அதைத்தான் பிரதிபலிக்கிறார்கள்.
சார், ஜூனியர் விகடன் சொல்லுங்கள். ஜூனியர் விகடன்.
இது நான் நேற்றே சொல்லிட்டேனே, சொல்லிட்டேன்.
நேற்று போட்டாங்க, ட்வீட் போட்டாங்க.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.